டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஒரு பணையில் நியூஹோலாண்ட் டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் போட்டவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நியூஹோலாண்டில் மூவாயிரத்தி ஆறுநூறு டேஷ் டூ அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க ஒரு படைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மணி நேரம் வந்து ஓடி ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க தெளிவான ஓன கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான் வண்டியோட புக் அவைலபிளாக தாங்க இருக்கு கையில் தாங்க வச்சுருக்காங்க டிஎன் பதினஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க நியூஹாலில் மூவாயிரத்தி அறுநூறு டேஷ்டு ஐம்பது ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்கலாம் இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய புட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்குங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டிக் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே